ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம டுடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோவோட லாஸ்ட்டில் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை பண்ணுங்கள். நான் உங்களை வந்து கம்பல் பண்ணல. இது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். மார்க்கெட்டை பற்றியான நாலேஜ், சாரி நீங்கள் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. மார்க்கெட்டில் உங்கள் நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கொஸ்டினாக கேட்டிருக்கேன். அதுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள், ஓகேவா? வாங்க இன்றைக்கி நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே நம்ம நீங்கள் நம்ம இது பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் லெவல்ஸ் எப்படி கொடுத்துருந்தோன்றது. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் மீதி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கீழே தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். கேப் அப்பில் ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு கீழே வந்து அந்த ஒன் நைன்ட்டி நைன் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கீழே கொடுக்க வேண்டிய ப்ராஃபிட் புக்கிங்கை அவங்க கேப் அப் ஆகி அங்கேருந்து கீழே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து ஃபிப்டூல் போட்டு கிளியராக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த இதில் வந்து கரெக்டாக எழுநூற்றி ஆமாம் எழு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இதுதான் சென்டர் பாயிண்ட்டு பாக்ஸோடது. அந்த சென்டர் பாயிண்டில் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி கரெக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து புக் பண்ணியிருக்காங்கன்றது. மேலே வந்து கரெக்டாக இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. ஸோ அந்த லெவலில் வச்சு எடுங்க. நீங்கள் ஏன் இன்றைக்கி இந்த பாக்ஸ் எடுக்கலன்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி இந்த பாக்ஸை அப்படியே இழுத்துட்டு வரேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். கரெக்டாக எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணதே வந்து பாக்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பாக்ஸோட லெவல் வந்து நம்ம கொண்டு வரல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கரெக்டாக அந்த பாக்ஸ் லைன் எங்கேருந்து வருது. நம்மளுக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு அந்த பாக்ஸ் லைன் வருது. அக்யூரேட்டாக தெரியுதா உங்களுக்கு? எந்த லெவலும் மாறலை, சேம் லெவல் தான். கரெக்டாக பாருங்கள், அந்த பாக்ஸில் தான் கரெக்டாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி இன்றைக்கி கரெக்டாக கீழே கொண்டு போய் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் முடிச்சுட்டு திருப்பி அகைன் வந்து மேலே கீழேருந்து நீங்கள் ஃபிஃப்டூவில் வந்து மாற்றி மேலே போட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக அதே லெவலில் தான் இருக்கும். வேணா உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதே வந்து கீழே பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்டு பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், fifty percentage sorry seventy five percentage profit வந்து புக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நட இன்றைக்கி ஃபுல்லாக நடந்திருக்கிறது இதுதான். நேற்று நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே கிளியராக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தூரத்துக்கு சொல்லணுன்றது இது அவசியம் இல்லை. உங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு நேற்றுக்கு நடந்தது என்ன, இன்றைக்கி நடந்திருக்கு என்ன அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் புக்கிங், கீழேயும் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மேலேயும் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். சரி, இன்றைக்கி ஏன் விசே பேட்டர்ன் வந்து உருவானது? இன்றைக்கி ரீசன் பாக்ஸ்க்குள்ளே உருவாகிருக்குது. பாக்ஸ்க்குள்ளே உருவாயிருந்ததுன்னா நீங்கள் எங்கே போனாலும் சரி ரிட்டர்ன் வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்து இதாகணும். அதாவது பாக்ஸுக்கு வந்து டச் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ நீங்கள் பேக் பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஏரியோட கான்செப்ட்டும் என்னன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ ஆல்ரெடி வந்து இந்த முன்னாடி இருக்க அந்த சின்ன பாக்ஸ்லேயும் பாருங்கள், அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பியும் கீழே இறங்கி வந்து திருப்பி மேலே போய் கரெக்டாக எங்கேயும் முடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாந்தேதி ஆரம்பிச்சது மூணாந்தேதி முடிச்சு வச்சுருக்காங்க பாக்ஸில். அதுலேருந்து திரும்பி கேப் போயிருக்காங்க. என்ன ரீசன் அதுக்கு நேற்றையும் நம்ம போஸ்ட் மார்க்கெட் போட்டில் நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன், இதுதான் ரீசன் சொல்லிட்டு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களோட இதை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இதுதான் இன்றைக்கோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். ஸோ ரெண்டாவது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு இம்பார்ட்டன்ட் லெவல், எந்த லெவலுக்கு நம்மளுக்கு ஒர்க்காக இருக்குன்றது இன்றைக்கியோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லேயும் தெரியும், நேற்றுக்கோட ரிப்போர்ட்லேயும் சரி உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன இது மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஆல்ரெடி. ஏன் இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறை வந்து நான் இம்பார்ட்டன்ட் லெவல் சொன்னேன் அப்படின்றது இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னையோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு இன்றைக்கியோட இது அவ்வளோதான். மண்டே வந்து உங்களுக்கு லெவல் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்டிருக்கேன். அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச லெவலில் எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். என்ன ரீசன்னால் அந்த மாதிரி ஆனது மார்க்கெட் அன்னைக்கு அப்படின்றதுக்கு. Okay, bye.
நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம், நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ என்னோடய ஸ்க்ரீன் ரெக்கார்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக வந்து பேக் டெஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து காமிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எனக்கு இப்போ தேவைப்படாது, ஆல்ரெடி நான் முன்னாடி டெஸ்ட் பண்ணது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு. சரி, உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு கொஸ்டின் வீடியோ ஸ்டார்டிங்கில் கேட்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு அந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து கீழே இறங்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், முடிச்சு வச்சது எங்கே ஆறாந்தேதி முடிச்சிருப்பாங்க, மூணாந்தேதி எங்கே முடிச்சிருப்பாங்க, நாலாந்தேதி நாலாந்தேதி முடித்ததுக்கும் ஏழாந்தேதி கேப் டவுன் ஆனதுக்கு ஆனதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் ஆயிருக்கும். என்ன ரீசன் இந்த ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து கீழே கேப் டவுன் ஆனது ஆனதுக்கு? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி உங்கள்கிட்ட. ரெண்டாவது கேள்வி, நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நூறு வரும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இருபத்தி நாலாயிரத்தி நூறு இரு வரும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இதை வந்து கன்ஃபார்மாக டெஸ்ட் பண்ணும், நம்ம லெவல்ஸ் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலே வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஏன் நான் கன்ஃபார்மாக இதுக்கு மேலே போகாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் சொன்னதுக்கு ரீசன் என்ன? ஸோ நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எனக்கு இதுக்கு சரியான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஆன்சர் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கேள்வி நல்லா பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஏன் இந்த அளவுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து கீழே இறங்குனாங்க, கேப் டவுன் ஆகி இறங்குனாங்க. சரி, அப்படியே இறங்குனவங்க திரும்பி கீழே டவுனில் தானே போயிருக்கணும், ஏன் கீழே போகாமல் அப்சைடில் அதே வீக்லேயே பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட்டை முடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி இரநூறுன்னு இல்லை, ஆயிரத்தி இரநூறுக்கு மேலேயே போயிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன் கீழே இறங்குனவங்க சடனாக அவ்வளோ ஒரு பிக்கப், குயிக் பிக்கப் ஆகி மேலே போனாங்க? ஸோ இதுதான் என்னோடய ரெண்டு கேள்விகள். இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சொன்ன ஆன்சர் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you guys, thank you for வாட்சிங் ஆல். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.